கத்தை நம்மேல் வைத்த கிருபை பெரியது நான் நினைத்து பார்க்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்த வழிகள் ஊழியத்தில் ஆண்டவர் செய்த காரியங்கள் ஒரு நெருக்கமான சூழ்நிலையில அவர் செய்த உதவி ஆபத்தில் பாதுகாத்த நடத்தின காரியம் இது மாதிரி ஒவ்வொன்றே நான் திரும்பி பார்க்கும்போது எப்படி இதெல்லாம் நான் கடந்து வந்தேன் எப்படி இதுக்கு மத்தியில் நான் இவ்வளவு ஊழியத்தை செய்ய முடிந்தது அப்படி நினைத்து பார்த்தா ஒரே ஒரு காரியம்தான் தேவனுடைய கிருபை இதனுடைய தகுதியினால் அல்ல என் பரிசுத்தினால் அல்ல என் நீதினாலும் அல்ல தேவனுடைய கருவை உங்க வாழ்க்கையில கூட திரும்பி பாருங்க இதெல்லாம் என் பலத்துல செய்தனா என்னால நடந்துச்சா எப்படி நடந்ததுன்னு இல்ல தேவனுடைய கருவை கருபை என்ன தெரியுமா அதாவது தகுதியற்ற ஒருவன் மீது தேவன் காண்பிக்கிற தயவு அதுதான் கருபை என்பது நான் நினைத்து பார்ப்பேன் ஒவ்வொரு ஊழிய முடிந்த பிறகும் இதெல்லாம் செய்து இது மாதிரி கத்தரையினை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கிறது நான் யோசித்து பார்ப்பேன் என்னிடத்துல ஒரு தகுதியும் இல்லை ஆண்டவர் இதெல்லாம் செய்வதற்கு காரணம் என் தகுதியை வைத்தார்ல என் நீதினாலும் அல்ல என்னுடைய பக்தியினாலும் அல்ல பின் எப்படி இதெல்லாம் நடக்கிறது என்றால் தகுதி இல்லாத எனக்கு தேவன் காண்பிக்கிற ஒரு கிருபை அதை நினைத்து தான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுவேன் ஆண்டவரே இதெல்லாம் உடைய கிருபை அப்பா அந்த கிருபை மட்டும் என்ன விட்டு விளக்காம இருங்கன்னு சொல்லி அந்த கிருபைக்காக ஆண்டவர் ஸ்தோத்தரை தான் ஜபம் பண்ணுவேன் அவருடைய கிருபை பெரியது உங்க மேல ஆண்டவர் வைத்திருக்கிற கருபை பெரிது சில சமயத்துல நீங்க உணர்கிறீங்க ஐயோ நான் தகுதி இல்லாதவன் தகுதி இல்லாதவள் எனக்கு எப்படி இவ்வளவு பெரிய நடந்தது என்கிட்ட என்ன தகுதி நினைக்கிறீங்களா ஒவ்வொரு மனிதனை குறைத்தும் அதுதான் நம்முடைய தகுதியை வைத்தால தேவன் நம்ம வைத்த கிருபை நிமித்தம் நம்மை தாங்கி நடத்தி கொண்டு வருகிறார் அதை நினைத்தாண்டு உரை துறீங்க இந்த நாள் முழுவதும் கத்தருடைய கிருபை தாங்கும் அனை தாங்கும் கிருபையை சார்ந்து கொள்ளுங்க நான் தகுதி இல்லாதவன் ஆண்டவரே தகுதியற்றவள் ஆண்டு இதெல்லாம் உடைய கிருபையினால் நாள் ஆண்டவரை ஆண்டு துதிக்க ஆரம்பிங்க தாழ்மையுள்ளவர்களுக்கு அவர் கிருபை தருகிறார் எப்பமோ ஆண்டவருக்கு முன்னால் உங்களை தாழ்த்துங்க என்னால் வந்தது என்னால் முடிந்தது நான் சாதித்தேன் ஐயோ என்கிட்ட இந்த வல்லம் இருக்க எந்த பெருமைக்கு இடம் கொடுக்காதபடி இதெல்லாம் உடைய கிருபை ஆண்டவரே என்று உங்களை தாழ்த்துங்க நீங்க தாழ்த்த தாழ்த்த கிருபை பெருகி கொண்டே இருக்கும் அந்த தாழ்மையான இருதயத்திற்கு நான் ஜபம் பண்ணுவேன் தாழ்மையான இருதயத்தை எனக்கு தாங்க அந்த பெருமையை உள்ளத்துல வந்துடவே ஆண்டு உரை என்று சொல்லி தேவனுடைய கருபை உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கணுமா தாழ்மையா நடந்து கொள்ளுங்க ஆண்டு உடைய பார்த்து சொல்றீங்களா அண்டு நான் நிர்மலமாகாது இருக்கிறது முடி கருபை இதுவரை நடத்தி வந்ததெல்லாம் முடி கருபை இந்த கருபை விலகாத கருபை பெரிய கருபை எப்பொழுதும் என் கூட இருக்கணும் இந்த நாள் முழுவதும் என் கூட இருந்து எனக்கு அற்புதங்களை செய்யணும் நான் எப்பொழுது தாழ்மையாய் நடந்து கொள்கிற இருதயத்தை எனக்கு தாரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமேன் ஆமேன்